வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. TN TET TNPSC ஸ்டூடெண்ட்டுகளுக்கான book back questions வீடியோஸில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிக்ஸ்த்து செகண்ட், அதாவது ஃபஸ்ட் டேர்மில் செகண்ட் லெசன் வந்து நம்ம இப்போ சயின்ஸில் ஃபிசிக்ஸ்லேருந்து நம்ம பார்க்குறோம். வரிசை சிக்ஸ்த்துலேருந்து 10th வரைக்குமே நம்ம +2 வரைக்குமே நம்ம புக் பேக் கொஷின்ஸை நம்ம முதல்ல பார்த்துட்டு அடுத்ததாக இதுலேருந்து கிளாஸ் வீடியோஸ் பார்த்துக்கலாம். லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கும் TN TET எக்ஸாமுக்கும் TN student எக்ஸாமுக்கு இது யூஸாக இருக்கும் அப்படிங்கனால புக் பேக் கொஷின்ஸ் நம்ம பார்க்குறோம். மொதல் கேள்வி பாருங்கள், வேகத்தின் அலகு டேஸ் அப்படிங்கிறது கேள்வி. இதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, மீட்டர் வினாடி கிலோகிராம், மீட்டர் பர் வினாடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து நமக்கு கடைசியாக வரக்கூடிய அந்த மீட்டர் பர் வினாடி, இதுதான் வந்து ஆன்சர், மீட்டர் பர் வினாடி. அதாவது வேகம் அப்படின்னாலே என்னுடைய ஃபார்முலா உங்களுக்கு தெரியணும். அதாவது டி பை டிஸ்டன்ஸ், தொலைவு பை டைம் இல்லையா? அதாவது வேகம் ஸ்பீடு is equal to கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட நேரம் அப்படிங்கிறத அந்த காலத்தை வந்து டீன்னு சொல்கிறோம். இதனுடைய அழகு, அதாவது என்ன சொல்கிறது, இதனுடைய வாய்ப்பாடு. ஸோ எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படிங்கிறத வந்து இதில் நம்ம கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது அலைவுறு இயக்கம்? அலைவுறு இயக்கம் அப்படிங்கிறது நமக்கு தேவை. முதல்ல இயக்கம் சம்மந்தப்பட்ட வீடியோ இது மெசேஜ் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். இதில் கீழ்கண்டவற்றுள் எது அலைவுறு இயக்கம் அப்படிங்கிறது வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. பூமி தன் அச்சை பற்றி சுழலுதல், நிலவு பூமி சுற்றி வருதல், அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம். இது பாருங்கள், இதில் ஆன்சர் நம்ம இதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். முன்பின் ஒரு வைப்ரேஷனோடு இருக்கும். ஒரு கம்பி தட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே சர்ருன்னு அப்படியே ஒரு அலைகள் பார்த்திங்கன்னா ஒரு இதாக போயிட்டே இருக்கும், புரியுங்களா? பட் பூமி வந்து சுற்றிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு இடத்த பேஸ் பண்ணி அது சுற்றுது. நிலவு பூமியை சுற்றி வருது, ஒரு இடத்த பேஸ் பண்ணி சுற்றிட்டு இருக்கு. ஸோ அலைவுறு அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம் அப்படிங்கிறது அலைவுறு இயக்கத்தினுடைய ஆன்சராக நம்ம அதில் சொல்லிக்கலாம். மூணாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடு அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேகம் is equal to தொலை பை காலம் கொடுத்துருக்கு. நம்ம ஆக்சுவலி பார்த்துருப்போம், முதல்ல எடுத்ததுமே நம்ம என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ரெண்டாவது பார்த்துருப்போம், எல்லாத்தையும் முழுசாக படித்து பார்த்துட்டு ஆன்சருக்கு வருவோம். வேகம் is equal to தொலைவு பை காலம், தொலைவு பை காலம். மேலே பாருங்கள், இன்ட்டு காலம்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, பெருக்கல் காலம். இது வந்து பை காலம்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வேகம் is equal to காலம் பை தொலைவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். நாலாவதாக வேகம் is equal to 1 by தொலைவு இன்ட்டு காலம். இது எல்லாமே வந்து கவனித்து பார்க்கும் பொழுது நமக்கு வேகம் is equal to தொலைவு பை காலம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர் இல்லையா? ஏன்னா நம்ம போன ஃபார்முலா, போன மொதல் கேள்விக்கு நம்ம ஃபார்முலா பார்க்கும் பொழுது speed is equal to distance by time அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துப்போம், டி பை டி அப்படின்னு சொல்லிட்டு. நாலாவது கேள்வி, கீதா தன் தந்தையின் வண்டியினை எடுத்துக்கொண்டு அவளுடைய வீட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாமா வீட்டிற்கு செல்கிறாள். இது வந்து டிஸ்டன்ஸு 40 கிலோமீட்டர். ஸோ 40 தான் நம்ம இந்த இடத்துல நம்ம எழுதி வச்சுக்கிறோம். அங்கு செல்வதற்கு 40 நிமிடங்கள். அப்போது டிஸ்டன்ஸ் பை டைம் 40ன்னு போட்டுக்கணும். இது டி எடுத்துக்கொண்டால் அப்போது இங்கே கூற்று ரெண்டும் பாருங்கள். கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பர் நிமிடம், கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பர் மணி. இங்கே வந்து நிமிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வாட்ச் பண்ணணும் இல்லையா? அப்படிங்கிறப்ப ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கூற்று காரணங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கூற்று 1 மட்டும் சரி, கூற்று 2 மட்டும் சரி. 2ங்கிறது தப்பாயிடுச்சு. ஏன்னா மணி அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தாங்கன்னா கொடுத்துருக்க டிஸ்டன்ஸை நம்ம பார்க்கணும். நிமிடங்கள் கொடுத்துருக்காங்களா மணியில் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அப்போது இது நம்ம ஆன்சர், இதுக்கு நம்ம speed is equal to S is equal to 40 by 40ன்றப்போ ஒரு 40 40 ஒரு 40 40, அப்போ 1 அப்படிங்கிறது கேள்வியாக ஆன்சராக வரும். அப்போது 1 கிலோமீட்டர் இல்லைங்களா, 1 கிலோமீட்டர் பர் செகண்ட் நிமிடங்கள் தான் நம்ம இந்த இடத்துல நம்ம போடுவோம். செகண்ட் அப்படின்னு போடும் பொழுது ஆன்சர் வந்து இதுதான். அப்போது 1 தான் கூற்று 1ங்கிறது சரி, 2 தவறு. இதை பேஸ் பண்ணி ஆன்சராக நம்ம என்ன கொடுத்துருக்காங்க, கூற்று 1 மட்டும் சரி அப்படிங்கிறது ரைட்டு, கூற்று 2 மட்டும் சரி இது தவறு, 2 கூற்றுமே சரி இது தவறு, 2 கூற்றுகளும் தவறு, அப்போ இதுவும் தவறு. அப்போ ஆன்சர் வந்து நமக்கு ஆ. ஓகே, அடுத்த கேள்வி போயிடலாம். கீழ்கண்ட கூற்றுகள் சரியா தவறா என கூறு, தவறு எனில் சரியான விடையை எழுதுக. சரி, என்ன கேள்வி இதில்? மையப்புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயங்கும் இயக்கம் அலைவு இயக்கம். சரி, அலைவு இயக்கம் அப்படின்னா ஒரு பொருள் வந்துட்டு ஒரு புள்ளியை மையமாக வச்சுட்டு, இப்போ ஒன்றும் கிடையாது, தனி ஊசல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தனி ஊசல் ஒரு புள்ளியை மையமாக வச்சு இப்படி சுற்றுது, இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வரும்பொழுது இல்லைங்களா, இதை நம்ம மேப்பில் பார்த்துருப்போம். அப்போது இது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அலைவு இயக்கம்னு சொல்கிறோம். ஒரு பொருள் வந்து ஒரு புள்ளியை மையமாக வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்துட்டு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா வாட்சில் வந்து அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கோம். முன்னும் பின்னும் நகரும், முன்னும் பின்னும் அதாவது வலமாக மாறி மாறி நகர்றது வந்து தனி ஊசல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். இதை வந்து மையப்புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயக்கம் வந்து அலைவு இயக்கம். இது சரியான ஒரு ஆன்சர் தான். இதுக்கு ஆன்சராக இதை நம்ம வச்சுக்கலாம். அதிர்வு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கமாகும். அதிர்வு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கம், இது தவறு. அதிர்வு இயக்கமும் அலைவு இயக்கம் தான் கால ஒழுங்கு இயக்கம். இது பாருங்கள், இந்த டைமிங் இந்த டைம் சேம் டிஸ்டன்ஸில் வர்ற மாதிரி நமக்கு தெரியும். ஸோ இந்த பக்கம் இது போகிறது இந்த டிஸ்டன்ஸில் தான் ஆகும். இப்போ இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் சுற்றும் பொழுது இதுவும் இதுவும் ஒரே டைமில் வரும். ஸோ ஒரு ஒழுங்கான காலத்தை பேஸ் பண்ணி வர்றதுனால இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், கால ஒழுங்கு இயக்கம். இது வந்து அதிர்வு இயக்கம் அலைவு இயக்கம் தான் கால ஒழுங்கு இயக்கம். சுழற்சி இயக்கம்லாம் அப்படி வராது. மூணாவது கேள்வி, மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனத்தின் இயக்கம் ஒரு சீரான இயக்கம். இது தவறு. மூணாவது கேள்வி தவறு. மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனத்தின் இயக்கம் ஒரு சீரற்ற இயக்கம் தான். அது வந்து ஒரு சேம் ஸ்பீடில் போக முடியாது. திடீர்னு வந்து இதில் ஒரு வண்டி வருது அப்படின்னா உங்கள் பிரேக் பிடிச்சே ஆகணும். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல ஸ்பீட் குறையும். அப்போ ஸ்பீடு வந்து தேவைப்படுற இடத்துல இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். அப்படின்னு ஒரு மாறுபட்ட வேகத்துடன் தான் அது போகுது. அப்படிங்கிறப்ப இது ஒரு சீரான இயக்கம் கிடையாது, சீரற்ற இயக்கம் தான் நம்ம சரியான ஆன்சராக நம்ம சொல்லப்படுது. ஸோ இது வந்து தவறு.
அடுத்து நாலாவது, வருங்காலத்தில் மனிதர்களின் பதிலியாக ரோபோட்டுகள் செயல்படும். இது உண்மையான ஒரு விஷயந்தான், கரெக்டு தான், இது சரின்னு நம்ம வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி நம்ம போயிடலாம். இதில் வந்து கோடிட்டெடுங்கள். சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் நேர்கோட்டு இயக்கம். நேராக போகுது இல்லையா, நேர்கோட்டு இயக்கம், நேர்கோட்டு இயக்கம். அப்போ ரெண்டாவது கேள்வி என்ன? புவியீர்ப்பு விசை டேஸ் விசையாகும். என்ன விசையாகும்? இது ஒரு தொடா விசை தான் புவியீர்ப்பு விசை. மேலேருந்து ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் வருது, கல் கீழேருந்து, இது பூமி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வருது அப்படின்னா அதனுடைய இயக்கம் வந்து பாருங்கள், இந்த இதுக்கு அதுக்கும் டிஸ்டன்ஸே இருக்காது, தொடாது. பட் இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா தொடா இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். தொடா அப்படிங்கிறது ஆன்சராக நம்ம சொல்லப்படலாம். தொடா விசை அப்படின்ட்டு தொடாமல் தான் இது இழுக்குது, அதனால் அந்த விசையை நம்ம சொல்லலாம். அடுத்து பொறுத்துக. பொறுத்துகள் வந்து என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் நான் இதை முன்னாடி மேலே எடுத்துக்கிறேன். இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க, மேலே இருந்து அந்த சறுக்கிட்டு வரக்கூடிய அந்த குழந்தை பாருங்கள். இது வந்து என்ன, இங்கே இருக்கக்கூடிய ரைட் சைடில் பாருங்கள், ஆ வந்து வட்ட இயக்கம், ரெண்டாவது வந்து அலைவு இயக்கம், மூணாவது நேர்கோட்டு இயக்கம், நாலாவது சுழற்சி இயக்கம், அஞ்சாவது நேர்கோட்டு இயக்கம், சுழற்சி இயக்கம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து மேலே சறுக்கி விளையாடக்கூடிய அந்த குழந்தை விளையாடுறதும், அடுத்து பம்பரமாக வர்றது, இது ஊஞ்சல் ஆடுறது, அப்புறம் கையில் ஒரு இடத்துல வச்சுட்டு சுற்றுறாங்க, கார் வந்து நேராக போயிட்டுருக்கு. இதை பேஸ் பண்ணி நமக்கு ஆன்சர் வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள், இந்த பிக்சர் வந்து சுழற்சி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சாரி, நேர்கோட்டு இயக்கம். ஏன்னா ஒரு நேராக வருது இல்லையா, இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வருது பார்த்தீங்களா, நேர்கோட்டு இயக்கம், இ ஆன்சராக நம்ம வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொம்பரம் சுற்றுது, அப்போ சுற்றுறதுனால இது சுழற்சி இயக்கம், இது வந்து ரெண்டாவதாக நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? மூணாவதாக வந்து இந்த ஊஞ்சல் ஆடுறாங்க இல்லையா, இதை வந்து அலைவு இயக்கம். இது வந்து மேலே இங்கேயும் ஒரு அலைவரிசையோடு போயிட்டு வருது பாருங்கள், அதனால் இது வந்து அலைவு இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாலாவது வந்து ஒரு புள்ளியை மையமாக வச்சு சுற்றுது இல்லையா, அப்போ இது வட்ட இயக்கம். சுற்றும் பொழுது வட்டமாக நமக்கு கிடைக்கிது இல்லையா, இது வந்து வட்ட இயக்கமாக நம்ம வச்சுக்கிறோம். இது வந்து 4, சாரி 3 போட்டேன், 4. அஞ்சாவது ஒரு கார் நேராக போயிட்டே இருக்குது, அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் நேர்கோட்டு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வச்சுக்கலாம், அஞ்சாவது. ஓகே, அடுத்து போயிடலாமா? இன்னும் கீழே இருக்கா? இல்லை, இந்த பக்கம் போயிடலாம். கோடிட்ட எண்களை நமக்கு கொஞ்சம் கொடுத்துட்டோமா? சரி, மண்பாண்டம் செய்வோரின் சக்கரத்தின் இயக்கம் டேஸ். இதுக்கு என்ன ஆன்சராக இருக்கும்? மண்பாண்டம் அவங்க சுற்றுவாங்க. அது எதை பார்த்திங்க அப்படின்னா மண்பாண்டம் செய்கிறாங்க இல்லைங்களா, அது சக்கரத்தில் சுற்றிட்டு மேலே வந்து அது ஒரு சேஃபுக்கு வர்ற மாதிரி இதை சுற்றிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி, புரியுங்களா? ஸோ இது வந்து ஒரு சுழற்சி சுற்றிட்டே இருக்கனால இது வந்து ஒரு சுழற்சி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை சொல்லலாம். மண்பாண்டம் செய்வோரின் சக்கரத்தின் இயக்கம் வந்து சுழற்சி இயக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட், ஒரு பொருள் சமகால இடைவெளியில் சம தொலைவை கடக்குமானால் அப்பொருளின் இயக்கம் வந்து என்ன சொல்லுவாங்க? ஒரு சீரான இயக்கம். சமமான அப்படின்னு சீரான அப்படின்னு பொருள், சீரான இயக்கம், சீரான அப்படின்னு போட்டுருக்காங்க.
ஓகே, இப்போ அடுத்து இந்த இதில் வந்து இப்போ நம்ம பாருங்கள், தொடர்பின் அடிப்படையில் வந்து நிரப்புக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பந்தை உதைத்தல், பந்து இருக்கு இல்லைங்களா, இது வந்து உதைக்கிறாங்க, இது வந்து தொடு விசை. பந்தை போய் தொட்டு உதைக்கிறதுனால தொடு விசை. இலை கீழே விழுதல், அப்போ இது என்னவாக இருக்கும்? தொடா விசை. புரியுங்களா? புவியீர்ப்பு விசையால் வருது. நம்ம முன்ன வந்து பார்த்துருப்போம் இல்லையா? இந்த இடத்துல தொடா அப்படின்றது கொடுக்கணும். தொடு விசைன்னா பந்தை நாம் போய் தொடுறதுனால உதைக்கிறது முன்னாடி போகிறோம், அதனால் தொடு விசை. தொலைவு ஈஸ்ட் என்ன சொல்கிறோம்? மீட்டர் சொல்கிறோம். அதே மாதிரி வேகம் அப்படிங்கிறது வந்து அதனுடைய அலகு மீட்டர் பர் வினாடி. முதல் கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் மீட்டர் பர் வினாடி, அதாவது எவ்வளோ தூரம் தொலைவு, டிஸ்டன்ஸும் பர் டைம், அதை தான் நம்ம அவங்க சொல்ல வராங்க. சரி, அடுத்து வந்து இதுக்கு ஆன்சர் நம்ம சொல்லி, இது என்ன? சுழற்சி இயக்கம், பம்பரம் சுற்றுதல். ஓகே, பம்பரம் வந்து சுழற்சி இயக்கம் சுற்றுதல். அப்போ அலைவு இயக்கம் ஊஞ்சலோட இயக்கம் தான். ஊஞ்சல் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறதுல இதுதானே கொடுத்துருக்காங்க. ஊஞ்சலின் இயக்கம் வந்து அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். சரி, ஓகே, இப்போ கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வந்திருப்போம். ஒரு வார்த்தையில் விடையளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை நம்ம வரிசையாக பார்க்கலாம். இதை கூட வேகத்தின் அடிப்படையில் வந்து இது கீழ்கண்ட அட்டவணை பூர்த்தி செய்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அது காலம் 4 அப்படிங்கிறத ரெண்டாக சொல்லும் பொழுது இது 2, இது 4. அப்போ இது என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக 8ஆக இருக்குமா? எல்லாமே ரெண்டாவது வாய்ப்பாடு பேஸ் பண்ணி வந்த மாதிரி தெரியும் பாருங்கள். 4/2, அது 2 தான் ஆன்சர். அப்போ 2 பேஸ் பண்ணி 2இன் மடங்காக நமக்கு வந்துட்டுருக்கு. 4 8 12 அப்படிங்கிறப்ப 2 4 6 தானே இதுக்கு வரும். 6 + 2 8 வருது. அங்கே மேலே வந்து 4 சேர்த்தும் பொழுது 16ஆக வரும் இல்லையா? இதை வந்து ஒரு ரெண்டாவது வாய்ப்பாடு பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். வளைய அட்டவணையை பூர்த்தி செய்க. வளைய அட்டவணைன்னா அங்கே கீழே கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது இருக்கட்டும். ஒரு வார்த்தையில் விடையை எழுதுக. தொடுதல் நிகழ்வின்றி, முதல் கேள்வி, தொடுதல் நிகழ்வின்றி ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் பெயர் என்னவாக இருக்குங்க? தொடா விசை. தொடுதல் நிகழ்வின்றி அப்படின்னா தொடா விசை, தொடா விசை. காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுபடுது வந்து என்ன சொல்கிறோம்? இயக்கம். இதனுடைய பிரின்சிபல் அதுதானே, இயக்கம், மூவிங், காலத்தை பொறுத்து. அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க. மூணாவது கேள்வி பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் திரும்ப திரும்ப நிகழும் இயக்கம் என்ன சொல்கிறது? கால ஒழுங்கு இயக்கம். ஒரு குறிப்பிட்ட காலம் டைமிங் பேஸ் பண்ணி வருது இல்லையா, அது வந்து கால ஒழுங்கு இயக்கம் அப்படின்னு எழுதிக்கோங்க. சமகால இடைவெளியில் சம தொலைவை கடக்கும் பொருளின் இயக்கம். நாலாவது கேள்வி, சீரான இயக்கம். சமகால இடைவெளி சீரான. நெக்ஸ்ட்டு, நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யுமாறு கணினி நிரல்களால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம் ரோபோட். கணினி அப்படின்னாலும் ரோபோட் தான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நிறைய இது வர மாதிரி இருக்கும். ஓகே, நான் அடுத்த ஒரு சப்ஜெக்டில் நான் உங்களுக்கு பார்க்குறேன். Thank you students.